ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, vanakkam da mapla தேனி அருண்குமார் மாமாவுக்கு தான்.
இது ஒரு கூவ கழுதை, ஆ? ஏன்னா இது ஒரு கோட்டி கழுதை.
யோ, எப்பவுமே நீ வாயை மூடிட்டு சும்மா இருக்க மாட்டியா? ஆ, என்ன எதுக்கியா கோர்த்து விட்டுட்டு இருக்கிற? செம்ம கான்ல இருக்கேன், ஆனா கையில மாட்டினரே அவ்வளவுதான், சின்னவனமா இரு. என்னதான் உனக்கு பிரச்சனை? நான் என்ன உன் பொண்டாட்டியா? ஆ, சும்மா நொய் நொய் நொய்னு என்னையே வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிற, கடுப்பா வருது. ஆனா இந்த மாதிரிலாம் மறுபடியும் ஸ்கிரீன்ஷாட் வச்சு எடுத்து வச்சு ஏதாவது வீடியோ போட்டீங்க அப்புறம் நடக்குதே வேற. அப்புறம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களே, அங்க வந்து உதைப்பேன். ஆமா, நானும் போனா போது போனா போதுன்னு சொல்லி பாத்துக்கிட்டே இருந்தா ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆ, என்னதையா உனக்கு பிரச்சனை? நான் என்ன பண்ணேன்? அதுல நான் எந்த வீடியோ போட்டாலும் சரி உடனே அது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு வீடியோ போட வேண்டியது. அது அப்படி என்ன இருக்குது? ஆ, அதுல ஒண்ணுமே கிடையாது. ஆ பூனா ஆபாசம் ஆபாசம் சொல்லி என்னதான் ஆபாசம்? யார பார்த்தாலும் உனக்கு ஆபாசம் தாயா. ஆமா, கேட்டா கொள்ளு பாட்டின்றது, எங்க பெரியாத்தா அப்பத்தா அப்படின்றது, என்னதான் பொழப்போ தெரியல. எப்ப பாரு என்னையதான் குறை சொல்லிட்டு இருக்குது. அடுத்து வந்து வச்சுக்கிற இரும். ம்.